நம்ம தான் லேட்டா சாப்பிட்டோம், எல்லாரும் சாப்பிட்டுருக்கோம்.
ராம் சார் சாப்பிட்டீங்களா?
Okay okay. ஆமா, அந்த லிங்க் பண்றதால தான் ப்ராப்ளமே. பாப்போம், இன்னைக்கு ரிமூவ் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம். கடுப்பா இருக்கு அதை நினைச்சா, அதை வேற ஞாபகப்படுத்திக்க வேதனையா இருக்கு. தோசை சாப்பிட்டோம். ஏன் இன்னைக்கு பிரியா வரல, சீதா வரல, சரண் வரல, எஸ்எஸ் வரல? சோ மெனி பீப்புள் ரெகுலரா வரவங்களே வரல. எங்க போனீங்க?
பிரியா இது சீதா வராத காரணம் ராம் தான்.
ஆமாங்க, நான் நர்ஸ் தான். ராமமூர்த்தி, எஸ்.
ராம் தான் காரணம் சீதா வராது.
உங்களையும் கேக்குறாங்க இஷு அண்ட் ஜேபி. ஜேபி போயிட்டு இருப்பாங்க, உங்களை தான் கேக்குறாங்க ராம். என்ன ராம், நீ அவங்கள தானே கேட்ட? செயின் வலிக்குது ரெடி
யார் சாமி நீங்கெல்லாம் உள்ள உயிரோட இருக்கீங்களா? பீட்டர் பார்க்கர் என்ன பண்றீங்க? ரங்கநாதன், ரங்கராஜன்,
இப்ப அவர் தான் இருக்காரு, மத்த யாரும் இல்ல.
ரங்கராஜன் சாப்பிட்டீங்களா?
புரியலக்கா. இல்ல ராம், நீ யார கேட்ட சாப்பிட்டீங்களா அக்கான்னு சொல்லின்னு கேக்குறாங்க சிஸ்டர்னு. அதுதான் சொன்னேன்.
நர்ஸா நர்ஸெல்லாம்
ம், ஆமா. ஒயிட் ட்ரெஸ் தான். நக்கிள்ஸ் அது பேர் தான்.
நேக்கல்
ம், நேக்கல். நேத்து என்ன கிழமை? நேத்து வியூஸ் பிச்சுக்கிச்சு. ஓ, ரெண்டு பேரையும் தான். Okay okay. இல்ல, பேட் கமெண்ட் அவங்க போடுவாங்களா? சரி, நம்ம பேசுனா தப்பா, பஜாரியா அப்படியா இப்படியா, என்ன நியாயம் இதெல்லாம்?
அப்படி
ஹாய். அப்ப அவங்க போடுறது தப்பு இல்ல, அவங்க கண்ண மண்ணு மனசு கஷ்டப்படுறது தப்பு இல்ல, அவன் பேசுனா தப்பா? போங்க, இருந்தா இருந்துட்டு போட்டோம். பாருடா, ராம் இங்கே வந்திருக்கியா? ஹாய், நல்லா இருக்கேன். எப்படி ரெண்டு இடத்துல வந்த?
ரங்கராஜன்.
ஐசி சிஸ்டர் இப்போ இந்த ஐசி சிஸ்டர் இப்போ ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணாங்க, ஒரு பிரதர் ஒருத்தர் பண்ணாரு. ஆக்சுவலா வந்துட்டு அவர் சொல்றாரு, நீங்க பஜாரி மாதிரி பேசுனீங்க அண்ணா இல்லாத போது, அண்ணா இருக்கும்போது அமைதியா பேசுறீங்க, அண்ணா இல்லாத போது நீங்க ஏன் அப்படி கமெண்ட் பண்ணிருக்கீங்க மீன் பண்றாங்க. Okay okay Ram, you carry. அதான் நான் சொன்னேன், இப்ப அவங்க கமெண்ட் பண்ணது தப்பு இல்லையா பிரதர், நான் பேசுனது தப்பானா? ஆமா நீங்க பேசுனது தப்புதான்ற மாதிரி சொல்லிட்டு போறாரு. பிரபாஸா என்னது கரெக்டா? பிரபாஸ் அது இல்ல, பிரபா கிச்சன். ஹாய்.
ம். இப்ப அவங்க பண்ணாங்க, நம்ம பதில் சொல்றோம். கரெக்டா சொன்ன ராமேஷ். அவன் கிடக்குறான். Good night sister. Good night brother. சரிம்மா, வச்சுக்கோ. சரி போ போ. அப்படிதான் இன்னைக்கு இடுப்பு வலிக்கும். போ. என் கணவர் ஓய்வெடுக்கிறார். அவருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. ஸோ ஓய்வு கொடுத்து விடுவோம். ஓகே, கரெக்டுங்களா? சரிதானுங்களே? அதானுங்களே? எஸ்எஸ் பிரதர் எங்க போனீங்க? சாப்பிட்டீங்களா? அப்படியா? ஓகே. எஸ், நாங்களும் சாப்பிட்டோம் பிரதர். சிஸ்டர் எப்படி போச்சு? என்ன ஸ்பெஷலா இன்னைக்கு? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வச்ச மீன் குழம்பு தான். ஏன்னா நேற்றை விட இன்னைக்கு தான் நல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு மீன் குழம்பு தான். அதுக்கு பொரியல் வந்து கேரட் பொரியல், எக்கு ஆம்லேட்டு, இன்னும் ஒன்று எது இருந்துச்சு? குழம்புல போட்ட மீன் இருந்துச்சு. ஸோ 3 பொரியல் ஆச்சுல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஐஷு? ராம் தோசை. நீங்கள் எஸ் எஸ் பிரதர், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஷாய். Correct, super. பரவாயில்ல பிரதர், இது என்ன தப்பு இருக்கா?